ஒருவர் பேசாமல் இருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டு இந்த பட்டிமண்டபத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களாக எவை வெளியிலே வருகிறது என்பதை வெளிப்படுத்தி இந்த பட்டிமண்டபத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போது இந்த பட்டிமண்டபத்தினுடைய நிறைவு பேச்சாளராக இன்றைய சூழலில் சமூக வலைத்தளங்கள் கொடையே என்று பேசுவதற்கு செல்வி Mathavy Umasutha Sharma அவர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு உதவியாளர், அரங்கத்திற்கு வருகிறார்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. டான் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும், மேலும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக இன்று எம்முடன் இணைந்திருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும், என் தரப்பு வாதிகளுக்கும் எதிர்த்தரப்பு வாதிகளுக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய இந்நேர வந்தனங்களை கூறிக்கொண்டு நேரடியாக நான் தலைப்பிற்குள் நுழைகின்றேன். இன்று எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு, இறுதி பேச்சாளராக இருந்தாலும் நான் தலைப்பை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றேன். இன்று எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு, இன்றைய சூழலில் சமூக வலைத்தளங்கள் கொடையா கொடுமையா? கவனியுங்கள், இன்றைய தலைப்பு இன்றைய சூழலில் சமூக வலைத்தளங்கள் கொடையா கொடுமையா. இன்றைய இளைய சமுதாயத்தின் போக்கு வந்து கொடையா கொடுமையான்றது இல்லை இன்றைய தலைப்பு. இன்றைக்கு நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், இந்த எதிர்த்தரப்பு வாதிகள் அனைவரும் ஆண்களாக இருப்பதாலோ என்னவோ எனக்கு தெரியவில்லை, இளைய சமுதாயத்திலும் அதிலும் குறிப்பாக சகோதரர்கள் என்று கூட பாராமல் பெண்களின் மீது வக்கிரமான தங்களுடைய அனைத்து எண்ணங்களையும் வந்து கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அதற்கு பொறுப்பான பதிலை கூற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நான் அந்த பதில்களை கூறிக்கொண்டு என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கனி இருக்க காய் கவர்ந்தற்று என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு நல்ல பழம் இருக்கும் போது ஒரு மரத்திலே நாங்கள் கூடாத பழமாக ஒரு வாயிலே வைக்கும் போது உவர்க்கின்ற பழமாக தேடி உண்பதாக சொல்வார்கள். நல்ல பழங்கள் இருக்கும் போது அதெல்லாம் கண்ணில் படாது. இந்த உவர்க்கின்ற பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த மரம் சரியில்லை, இந்த பழம் சரியில்லைன்னு சொல்லி சொல்வதை வந்து உவமையா வந்து சொல்லுவினோம். அப்படித்தான் இருக்குது இன்றைய இளைய சமுதாயத்தை ரெப்ரசன்ட் பண்ணி வந்து இருக்கிற இந்த இளைஞர்கள் வந்து பேசுற விதமும். இவர்கள் எல்லாம் இப்படி கதைக்கும் போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இந்த சமூக வலைத்தளங்கள் என்ற இந்த பாவனை வந்து இவர்கள் ஃபேஸ்புக்கும் டிக்டாக்லையும் மட்டுமே இவர்கள் தங்களுடைய பாவனையை வந்து மட்டுப்படுத்தி விட்டார்கள். உண்மையில இந்த ஃபேஸ்புக் பாவிக்கிற ஆட்கள் யாருன்னு சொல்லி தரவுகளை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், 50ல இருந்து 70 வயது ஆட்கள் தான் கூடுதலா வந்து பாவிக்கணும். ஆக நாங்க இந்த இளைய சமுதாயத்துல 20கள்லையும் 30கள்லையும் இருக்கிற நாங்க வந்து பாவிக்கிற சமூக வலைத்தளங்கள் எதுன்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கு யூடியூப்பா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், லிங்க்டின்னா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஜூம், கூகுள் மீட், ரிசர்ச் கேட்டுன்னு சொல்லி எல்லாம் இருக்குது சமூக வலைத்தளங்கள். இன்றைக்கு நாங்க பேச வேண்டிய விடயங்கள் வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. இன்றைக்கு இந்த கோவிட் கால பகுதிகளுக்கு பிறகு கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புகள்லையும் சரி நிறைய மாற்றங்களை வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் ஏற்படுத்தி இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு நாங்க இந்த தென்னிந்திய தென்னிந்திய திரைப்படங்களோட தாக்கமா இருக்கலாம், இல்ல தென்னிந்திய நடிகர்களுடைய தாக்கத்துல வந்த இந்த டிக்டாக் நடனங்களா இருக்கலாம், இல்லாட்டி இந்த கவர்ச்சியான போக பொருளா வந்து பெண்கள் வந்து பயன்படுத்தப்படுறதா இருக்கலாம். இந்த மாதிரி விடயங்களை பற்றி மட்டுமே வந்து நாங்க பேசிக்கொண்டிருக்கிறோம். இது உண்மையில எங்களுக்கு தேவைதானான்றதை நாங்க ஒரு கணம் யோசிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏண்டா திமிர்ந்த ஞான செருக்கோட இருக்கக்கூடிய வடபுலத்துல இருக்கிற நாங்க, அதுவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல வந்து கிட்டடியில வந்து தாய்மொழி தினத்தை கொண்டாடி முடிச்ச நாங்க வந்து இந்த விடயத்தை கதைக்கும் போது நாங்க தென்னிந்திய தாக்கத்தை பற்றி தான் கதைக்கணுமான்றதையும் வந்து யோசிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு நான் வந்தோன்னே கேட்டேன் இந்த தம்பிமார்கிட்ட, தாய்மொழி தினம் நடந்துச்சே வந்தீங்களான்னு சொல்லி. இதுல தமிழ் மொழியை வந்து பழுதாக்குறோம், மொழி பாவனை வந்து பழுதாகுதுன்னு சொல்லி சொல்ற இந்த தம்பிமார் யாருமே வரையில. என்னுடைய அணியில இருக்கிற அணித்தலைவர் மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்று இருந்தான்றதையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு கடமையில இருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னா உண்மையிலேயே இவர்களுக்கு வந்து மொழி மீது காதல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இப்படியான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தங்களை வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறத உறுதிப்படுத்தி இருப்பினம். உண்மையிலேயே இவர்களுக்கு மொழி மீது பற்று இருக்குதான்றதையும் ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்தது இந்த சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் பிசினஸ் என்ற ஒரு விஷயம் வந்து பெருமளவுல வந்து உதவி புரிஞ்சு கொண்டு இருக்குது. முல்லைத்தீவுல இருந்து ஒரு பெண் இன்றைக்கு களிமண்ணால செய்த ஆபரணங்களை வந்து உலகம் முழுக்க வித்து கொண்டிருக்கிறா. அவக்கு சர்வதேச விருதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பனையோலியில செய்த உபகரணங்களை வந்து ஒரு பெண் வந்து ஓலை ஷொப் என்ற பேர்ல வந்து இன்றைக்கு வித்து கொண்டிருக்கிறா உலகம் முழுக்க. அது வந்து இந்த தம்பிமாருக்கு தெரியுமோன்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அடுத்தது இந்த மாதிரி சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்கள் வந்து வடக்கு கிழக்கு மாதிரியான பகுதிகளில் வந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும். நாங்க எப்படி இந்த வணிகங்களை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம்னு சொல்லி சொன்னா சமூக வலைத்தளங்கள் பெரிய ஒரு பாரிய ஒரு ஊடகமா வந்து எங்களுக்கு கையில இருக்கு. இதை வந்து நாங்க ஒரு பெரிய அளவுல பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் வந்து எங்களுக்கு இருக்கு. அடுத்து எங்களுடைய அணியின் பேச்சாளர் குறிப்பிட்ட மாதிரி லிங்க்டின் என்ற ஒரு பெரிய வலையமைப்பு எங்கட கையில இருக்குது. நாங்க இன்றைக்கு நினைச்சா பெரிய அளவுல எங்களுக்கு வணிகம் செய்யறதுக்கு வலையமைப்பாவோ இல்லாட்டி நாங்க இன்றைக்கு ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு எந்த துறை சார்ந்த வேலையை எடுக்கிறதுக்கும் இல்ல உயர்கல்விகளை வந்து எங்களுடைய நாட்டிலேயே வந்து நிறைய பல்கலைக்கழகங்களை படிக்கிறதுக்கும் கூட இந்த லிங்க்டின் என்ற ஒரு வலையமைப்பு வந்து பெருமளவுல உதவியா இருக்கும். ஆனா இந்த லிங்க்டின் என்ற ஒரு விஷயத்தை பற்றியோ இல்லாட்டி இந்த ஆய்வுகளுக்கு பயன்படக்கூடிய ரிசர்ச் கேட் என்ற ஒரு விஷயத்தை பற்றியோ இதுவும் கூட சமூக வலைத்தளம் தான். இதுகளை பற்றியோ இதுல கதைத்த பெரும்பாலான வாதிகளுக்கு வந்து தெரிந்திருக்கவே வாய்ப்பில்லை என்றுதான் நிதர்சனமான உண்மையா வந்து இருக்குது. நாங்க தனியவே ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையுமோ இல்லாட்டி யூடியூப்ல அடிபடுறதையோ வந்து கதைக்கவே கூடாது. இன்றைக்கு இந்த விவாதத்தையுமே கூட நாங்க சமூக வலைத்தளங்கள் ஊடாகத்தான் அடுத்த அடுத்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்கு. இதுல பேசுற அத்தனை நண்பர்களுமே இன்றைக்கு பின்னேரம் போனோம்னா போட்டோவை தங்களுடைய எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் அப்லோட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். அப்படி இருக்கும் போது இவர்கள் இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருக்க புல்லுருவிகளை வச்சு மட்டுமே கணிப்பிடக்கூடாது என்றது என்னுடைய வாதமா இருக்கு. அடுத்தது இந்த நவீனமயமாக்கல், மற்றது இந்த பழமைவாதம், இந்த உணவு பழக்கங்கள் மாறுறது, முதலாளித்துவத்தின் கோட்பாடுகள், இது எல்லாத்தையுமே கொண்டு சமூக வலைத்தளங்கள் கொடுமையா இருக்கு கொடுமையா இருக்கிறது என்ற கோட்பாடுகளோட வந்து நாங்க சம்மந்தப்படுத்தக்கூடாது. உண்மையில நாங்க எதை நோக்கி போறோமோ அதைத்தான் எங்களுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து இன்னுமே வந்து எங்களுக்கு ஃபீட் பண்ணி கொண்டு இருக்கு. இதைத்தான் இந்த அல்கோரிதம் வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லி சொல்லுவினா. அடுத்தது இந்த நண்பர் வந்து குறிப்பிட்டிருந்தார், நாங்க பைத்தியக்காரன்ட கையில வந்து துப்பாக்கியை கொடுத்துட்டு 3க்கு 2 3 பேரையும் சுட்டு வீழ்த்திடுவேன்னு சொல்லி. உண்மையிலே இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லி யோசிக்கணும். உண்மையில கூகுள் செயலியா இருக்கலாம், இல்லாட்டி இந்த செயற்கை நுண்ணறிவு விஷயங்கள் சார்ந்த ஆப்ஸா இருக்கலாம். நீங்க தற்கொலை சம்பந்தமான விடயங்களை பற்றி கதைக்க ஆரம்பிச்சோடனே எல்லா செயலிகள்லையும் வந்து ஒரு அலர்ட் சிஸ்டம் இருக்கு, அது உடனே போயிடும். நீங்க ரெண்டாவது தடவை கேட்கும் போதே உங்களுடைய ஜிமெயில வந்து பிளாக் பண்றதுக்கான சிஸ்டம் வரைக்கும் இருக்கு. அப்படி இருக்கும் போது பைத்தியக்காரன் கையில துப்பாக்கியை கொடுத்துட்டு நாங்க நிக்கிறதுக்கு நாங்க என்ன முட்டாள்களா? நடுவர் அவர்களே, இந்த எதிர்த்தரப்பு வாதிகளினுடைய பொய்யான வாதங்களை கேட்டு சரியான ஒரு தீர்ப்பை வந்து நீங்க வழிகொழிஞ்சு கூறணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுறேன். நன்றி.
ஒரு நல்ல பட்டிமண்டபத்தினுடைய நிறைவிலே இப்போது நாங்கள் இருக்கின்றோம். இன்றைய காலச்சூழலிலே சமூக வலைத்தளங்கள் எமக்கு கிடைத்த கொடையா அல்லது இந்த சமூகத்துக்கு கொடுமையா என்கின்ற ரீதியிலே 6 பேச்சாளர்களும் 3 3 பேர்களாக மிக திறமையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நிறைவாக mathavyumasuthasarma அவர்கள் நீண்ட விளக்கத்தை கொடுத்திருந்தார். இது இப்படித்தான், அது அப்படித்தான், நீங்கள் எதற்காக தவறான விடயங்களை கொண்டு வந்து தவறானவர்களிடத்திலே சேர்க்கிறீர்கள், பைத்தியக்காரனுடைய கைகளிலே துப்பாக்கியை எதற்கு கொடுக்கிறீர்கள், கொடுக்காமல் விடலாம் தானே, அது நல்லவனுடைய ஒரு காவலாளியினுடைய கைகளிலே அந்த துப்பாக்கியை கொண்டு போய் சேர்க்கலாம் தானே. அப்ப அப்படியான விடயங்களை அவர் இந்த மன்றிலே சொன்னார். அவற்றையும் நாங்கள் இப்போது சேர்த்து ஒரு மிக முக்கியமான ஒரு தெளிவை இந்த அரங்கத்திலே நாங்கள் விட்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை எமக்கு இருக்கிறது. ஏனென்றால் சமூக வலைத்தளங்கள் என்று பேசுகிற போதே அது தீமையானவைதான் என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. சிலர் அதற்குள்ளே கடலுக்குள்ளே மூழ்கி முத்தெடுப்பதைப் போல சமூக வலைத்தளங்களின் ஊடாக வளர்ந்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் சொன்னது போல சமூக வலைத்தளங்களை தளமாக பயன்படுத்தி கொண்டு எத்தனையோ பெண் தலைமைத்துவ குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களினுடைய பொருட்களை விற்பனை செய்திருக்கிறார்கள். பலர் பல்கலைக்கழகங்களிலே கல்வி கற்றிருக்கிறார்கள். பலர் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய மண்ணிலே இருக்கின்ற நூலகங்களிலே கிடைக்காத ஏராளமான நூல்களை காசு கொடுத்து வாங்காமல் இலவசமாகவே கற்று முடித்திருக்கிறார்கள் என்றால் சமூக வலைத்தளங்கள் எப்படி கொடுமையான விடயமாக முடியும்?